எனக்கான வழி எது? நான் என்ன பண்ணணும்னே எனக்கு தெரியல. நான் போற வழி சரிதானா? யார்ட்டையாவது போய் ஆலோசனை கேட்கலாமான்னு யோசித்து கொண்டிருக்கீங்களா? நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்களில் நாம் முடிவெடுக்க முடியாமல் கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். படிக்கிற பிள்ளைகளுக்கு அடுத்து என்ன படிக்கலாம் என்று ஒரு குழப்பம். வேலை செய்கிறவர்களுக்கு என்னுடைய வேலையே எனக்கு பிடிக்கல, வேற ஏதாவது ஒரு வழி இருக்கா என்று குழப்பம். தொழில் செய்கிறவர்களுக்கு எப்படி என்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம், அதற்கான வழி என்னவென்று குழப்பம். பெற்றோர்களுக்கு பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கை குறித்து பலவிதமான குழப்பம். வேத வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது தெரியுமா? நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதம் 32 அதிகாரம் வசனம் 8. ஏசப்பா ஆலோசனைகளை கொடுக்கிற கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக ஆலோசனைகளை நமக்கு கொடுப்பாங்க. என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன்னு சொல்றாங்க. நம் ஏசப்பாவை நோக்கி கூப்பிடுவோமா? நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவருடைய சமூகத்தில் ஒப்புவித்து ஜெபிக்கும் போது ஏசப்பா நமக்கு ஏற்ற திட்டங்களையும் ஆலோசனைகளையும் கொடுத்து நம்மை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். ஆமென்.